துருவா, இன்றைக்கி போயிட்டு நம்ம வெஜிடபிள்லாம் போய் பார்ப்போமா?
ஆ
காய்கறிலாம் போய் பார்ப்போமா?
ம் சரி வாப்பா போய் பறிப்போம்.
கொல்லையில் கொல்லையில் போய் பார்த்துட்டு அந்த வெங்காயம் அணியெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பறித்து வீட்டுக்கு இன்றைக்கி தேவையான வெண்டைக்காய் பறிப்போம்.
ஆ வெண்டைக்காய் பறிச்சு போயிருப்போம்.
சரி சரி,
வாங்க.
இங்கே வா இங்கே வா, இங்கேருந்து காமிச்சிட்டு போவோம். இதான் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு பூ உருளைக்கிழங்கு நம்ம பதியம் போட்டு ஒரு வாரம் தான் ஆகுது.
உள்ள நல்லா வளர்ந்துருக்கு.
நல்லா வள நல்லா வளர்ந்துருக்கு நல்லா வளர்ந்துருக்கு.
ஒரு வாரம் தான் ஆகுது, நல்லா வளர்ந்துருக்கு.
இது கொஞ்சம் மண் அணைக்கணும். இதெல்லாம் பூண்டு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம பதியம் போட்டது நல்லா நல்லா முளைச்சிட்டு.
இல்லை பூண்டு செடி. இதுனா என்ன செடினா
இதெல்லாம் பூண்டு செடி. இது சின்ன வெங்காயம்.
இதுதான்
இது வந்து இதெல்லாம் சின்ன வெங்காயம்.
சின்ன பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம்.
இது வந்து பெரிய வெங்காயம். இதெல்லாம் பெரிய வெங்காயம். பொன்னாங்கண்ணி கீரை பறிச்சாச்சு. இப்போ திருப்பி ஆமாம், இது பொன்னாங்கண்ணி கீரை.
இது கீரை கீரை,
இதெல்லாம் பறிச்சாச்சு. திருப்பி துளுத்து வருது.
பின்ன கீரை, கீரை கீரை, பண்ணை கீரை,
இந்த வெங்காயத்துக்கும் பூண்டுக்கும் மண் அணைக்கணும். கொஞ்சம் அணைச்சா தான் இந்த கிளை விடும்.
சின்ன கீரை,
இவா மிளகாய் நம்ம போட்டது இன்னும் முளைக்கலை.
கீரை, கீரை, பெண்ணை கீரை.
முள்ளங்கி முள்ளங்கி நல்லா முளைச்சிருக்கு. முள்ளங்கி நல்லா வேர் விட்டுருக்கு. இந்த கொஞ்சம் முள்ளங்கி பூச்சி விட்டுருக்கு.
போயிட்டு வா, இந்த பாரு, வா, இந்த பாரு.
நீங்கள் கொஞ்சம் வேப்பெண்ணெய் எல்லாத்தையும் கொஞ்சம் கலந்து ஸ்ப்ரே பண்ணால் தான் கொஞ்சம் அந்த பூச்சியெல்லாம் சாகும்.
இது ஒன்று இருக்கு,
ரெண்டு தொட்டியில் முள்ளங்கி போட்டிருக்கு. இருபது இருபது ரூபா. ரெண்டு தொட்டியில் முள்ளங்கி போட்டிருக்கு. நல்லா முளைச்சிருக்கு.
இது மூணு இருக்கு.
இதெல்லாம் வீட்டுக்குள்ளேயே நம்ம போடுறோம். இந்த முள்ளங்கி நல்லா முளைச்சிருக்கு.
ம்
இது வீட்டுக்குள்ளே உள்ள தொட்டி.
நாளைக்கு விதை போட்டது நல்லா வளர்ந்துருக்கு. இன்னைக்கு விதை போட்டது நல்லா வளர்ந்துருக்கு.
கீரை நம்ம கீரை விதை போட்டது இந்த இப்போ தான் வந்து முளைக்க ஆரம்பிக்குது. கீரை விதை எல்லாம் போட்டது இப்போ எல்லாம் முளைக்க ஆரம்பிக்குது. ரெண்டு நாளில் நல்லா முளைச்சிரும். அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இது கருவேப்பிலை செடி. இது வீட்டுக்குள்ளேயே இருக்குது.
ரொம்ப பெருசாக வளர்ந்துருக்கு.
சரி துருவா, நம்ம போயிட்டு இப்போ போயிட்டு நம்ம கொல்லைக்கு ஏற்ற கொல்லைக்கு போயிட்டு வெண்டைக்காய் பறிப்போமா?
ம் ஆ ஆ வாங்க.
ம் வா, இப்போ வெண்டைக்காய் பறிப்போமா?
ம் ம் வா.
சரி, இந்த நீ ஃபோனை பிடி, நான் அப்பா பறிக்கிறேன். வா.
இல்லை நான் உடைக்கிறேன்.
இல்லை இல்லை, அது உனக்கு உடைக்க தெரியாதுடி.
எனக்கு உடைக்கிறது நான் உடச்சு கட்டவா?
ம் எப்படி உடைப்ப? ம் அவ்வளோதான். அப்படியே பறிங்க. பெருசு பெருசாக உள்ளதெல்லாம் பறிங்க.
நான் ஒன்று ஒன்றா கையில் கொடுப்பேன்.
ம் கூட அப்பா கையில் கொடு. ம் மெதுவாக செடியை செடியை வீணாக்கிடக்கூடாது. ம் ம்
உடைக்க
உம்மி வா, நீ நீ இப்படி நான் ப பறிக்கிறேன். இந்த அப்புறம் அம்மா போன பிடி, நான் பறிக்கிறேன். அப்படி
நீ எங்கே ஏறுபடி நானும் இங்கே ஏறு.
இன்றைக்கி உள்ள வெண்டைக்காய் பறிச்சுக்கோமா? தேவையான வெண்டைக்காய்.
ஆ
சரி சரி சரி, பிஞ்செல்லாம் பறிச்சிடக்கூடாது. ம் ஒரு பிளேட் ஒன்று வாங்கிட்டு வா. அத்தாட்ட இல்லை பிள்ளை கொடு, அம்மா கொடு. ஒரு பிளேட் ஒன்று எடுத்துட்டு வாடா.
ம்
ம் ரொம்ப பெருசாக இருக்குது. ம் செடியை பிச்சிட விடுது. ம்
ஒத்துக்குமா பாப்போம்.
எவ்வளோ இது இந்த இந்த பிளேட்டில் ஒன்றா வை.
ரொம்ப பிஞ்செல்லாம் பறிச்சு எடுத்துருவா, நாளைக்கு பறிச்சுக்கலாம்.
இந்தாப்பா.
ஆ போதும் போதும், போ போதும், இன்றைக்கி உள்ளதுக்கு போதும் போ. ம்
இன்னைக்கு வந்து மட்டும் பாப்போம்.
இந்தா இருக்குமாம்மா, இந்தா இந்தாலாம் இருக்கும் அது.
ஏய்,
ஆ ரொம்ப பிஞ்சு பறிச்சிடாத, என்ன பிஞ்சு தானே, அது நாளைக்கு பறிச்சுக்கலாம்.
ம்
சரி கொடு, இன்றைக்கி உள்ளது பறிச்சாச்சா?
அந்தா இருக்கு பாருடி,
ஆ
ம் ஓகே.
அந்த இருக்கு பாருங்க.
லாஸ்ட் ஒன்று இருக்கு மாதிரி.
குரு அந்த இருக்கு பாரு.
ஏய், ஒன்று இருக்கு, இன்னும் இருக்கு.
இங்கிட்டு வா, செடியில மிதிக்காத.
மெதுவா மெதுவா மெதுவா. டேய் அங்கே மேலே விடா, ஏண்டா?
இதுக்கு
இன்னைக்கு பெரியம்மா வீட்டில் ஓம் சக்தி சாமி கும்பிட்றோம்.
ம் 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 ஓ சிங்கி ஆரன், ஓ சிங்கி ஆரன், ஓ சக்தி.
ஆ நீங்கள் அங்கே போகலாம். இதை பறித்து அம்மாட்ட கொடுத்துட்டு. ம் ஓம் சம் ஓம் சக்திடா. சரி போ, ஏ போ வா. ம் நாளைக்கு இன்றைக்கி பறித்த வெண்டைக்காய், இன்றைக்கி பறித்த வீ இன்றைக்கி வீட்டுக்காண்டி பறித்த வெண்டைக்காய். இப்போ தான் மாங்கன்று துளுக்க ஆரம்பிச்சிருக்கு. மாங்கன்று வச்சு மூணு வாரம் ஆகுது. இந்த மாங்கன்று வச்சு மூணு வாரம் ஆகுது. இப்போ தான் பூ துளுக்குது. இது வந்து ரெண்டு வருஷத்தில் காய்க்கக்கூடிய மாமரம். ஒரு செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி. இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒத்த செம்பருத்தியோட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது மொந்த வாழை, இது செவ்வாழை, செவ்வாழை இது வந்து செவ்வாழை. கீரையெல்லாம் ரொம்ப வளரல, ஏன்னா இது செம்மண் ரொம்ப ஸ்ட்ராங்காக அழுத்தமான மண்ணுனால வளரல. ஆனால் இது கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பறிச்சுக்கலாம் நம்ம.